அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப ஆசையாக இருந்துட்டு இருக்கும்போது எங்கள் டீமில் இருக்கக்கூடிய சில யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் வந்து எம்ஆர் ராதா சார் இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து சார் வந்து அவ்வளோ வேர்சட்டாக டக்குன்னு பார்த்தா வில்லனாக பண்ணுவார், டக்குன்னு பார்த்தா வந்து காமெடியனாக பண்ணுவார், எல்லா கேரக்டர்ஸுமே வந்து அந்த கேரக்டராகவே வாழக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஒருவேளை நம்மளோட எம்ஆர் ராதா சாருடைய கேரக்டர்ஸ் அவருடைய படங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரீமேக் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு சார் தான் வந்து the first choice. And ரொம்ப பெருமையாக இருக்குது சார் உங்களோட ஒர்க் பண்ணதில் நாங்கள் எல்லாருமே. ஸோ ரொம்ப மரியாதையோடு உங்கள் மேடைக்கு அழைக்கிறோம் சார், வாங்க.
இது பேசுனது போதும் வாங்கங்கிறதுக்காக இந்த கைத்தட்டலை விடுமுறைங்க. எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். எல்லோரும் சொல்கிற மாதிரி மீடியா, பத்திரிகை நண்பர்கள் ஒவ்வொருத்தர் பேரையாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்க எனக்கு எல்லாருமே வேண்டியவங்க. உங்கள் எல்லோருக்கும் மிகுந்த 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 நன்றி. இந்த படத்தை மிகச்சிறப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததற்காக செந்தில் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks, distribute பண்ணதுக்காக. ராம், முருகேஷ், அதுக்கப்புறமா இந்த படத்தில் ஒர்க் பண்ணிய எல்லோருக்கும், சுரேஷ் சார் ஆகட்டும், மகன் ஹரிஷ் கல்யாண் ஆகட்டும், மகள் இந்துஜாவாகட்டும், பிரார்த்தனாவாகட்டும், எல்லோருக்கும், சினேஷ் சார், சுதன் சார், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது சொன்னாங்க இந்த மாதிரி வந்து இப்போது செந்தில் சார் சொன்னார், இன்னும் ஒரு 25 தேட்டர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு. ராயப்பேட்டையில் இருக்கும்போது நான் ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது பார்க்குறேன், ஏதோ ஒரு தொங்குற மாதிரி ஒரு போஸ்ட்ரு, ஒரு கையில் ஒரு கம்பு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ரு, என்ன ஏது. அப்போ 290 டிக்கெட்டு, ரங்கநாதன் ஆச்சிக்கு தெரியும். ஆனந்த் தேட்டருக்குள்ளே போய் உட்காந்து படம் பார்க்குறோம். பார்த்துட்டு மிரண்டு போயிட்டேன். சரி இன்னும் ஒரு 2-3 தடவை பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு வருஷத்துக்கு டிக்கெட்டு கிடைக்கல. அந்த படம் தான் என்டர் தி டிராகன். ஆரம்பத்தில் அந்த படத்தை பற்றி யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தினுடைய பிக்கப்பு அப்படி இருந்தது. சில படங்கள் அந்த மாதிரி ஆரம்பத்தில் வந்து டல்லாக இருக்கும், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி. ஆனால் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் வந்து தேட்டருக்கு போய் பார்க்கும்பொழுதே வந்து 85% ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமா கேட்கும் பொழுது வந்து எனக்கு வேண்டியவர்கள், தெரிஞ்சவர்கள், இன்றைக்கி நேற்றுக்கு கூட ஒருத்தர் படம் பார்த்துட்டு தேட்டரில் ஃபுல்லாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து மக்களுடைய பப்ளிசிட்டி அவங்களே வந்து பேச்சின் மூலமாக சொல்லி இந்த படம் நல்ல படம் பாருங்கள், நல்ல படம் நிச்சயமாக என்றுமே வந்து மக்களிடம் ஆதரவை பெறும். அந்த ஆதரவை பெறுவதற்கு பேருதவியாக இருந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ராம் சொன்னாப்பில் இந்த மாதிரி வந்து நான் அந்த கார் வாங்குகிற அந்த சீனுக்காக கோபமாக இருந்தேன். அது உண்மை. அந்த சீன் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு தான் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது, வந்தோடனே செட்டில் தயவுசெய்து செல்லை ஆஃப் பண்ணிடுங்க.
ஏதாவது ஒன்று அடிக்கும், நம்முடைய கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகும், அது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை விட அது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, கார் வாங்கியாச்சு, இந்த வித்தவுட் பிரேக்குன்றது தான் நான் ஒத்துக்க மாட்டேன்றேன். இது ரொம்ப டேஞ்சர். நான் என்ன சொல்கிறேன், இந்த குழந்தைகள்கிட்ட எல்லார்ட்டையுமே நான் சொல்கிறது என்னென்னாக்கா, ஐயா ஒரு மணி நேரம் கூட வேணாம், அரை மணி நேரம் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு விட்டுருங்க. சாப்பிடாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேண்டாம்ப்பா, நீங்கள் வந்து சாப்பிடுங்க ஐயா, ஆரோக்கியத்தை பார்த்துங்க. ஏன்னாக்கா இப்போ என்னுடைய குழந்தைகள்லாம் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிடணுன்னு எந்த ஒரு தகப்பனோ தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவனோ ஒரி பண்ணுறதில்ல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறது, தயவு செய்து சாப்பிடுங்க ராம், சாப்பிட்டுட்டு வேலை செய்வோம் வாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஒரு செல்லமாக கடிஞ்சிக்குவேன். அது அது தப்பு இல்லைப்பா, அது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுங்கப்பா, எல்லாருமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. அதுதான் என்னுடைய ஒரு இது. அருமையான ஒரு கதை, நல்ல ஒரு கதை, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இதை மிகச்சிறப்பாக படமாக்கி, அது சுதன் சார்லாம் வந்து எப்போவோ ஒரு நாள் வருவாப்பில். அதே மாதிரி சினீஷெல்லாம் வந்தாக்கா அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு எங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்து இப்படி பார்த்துட்டே இருப்பார். என்ன பார்க்குறீங்க, என்ன சினீஷ் ஏதாவது சரியில்லையா? இல்லை இல்லை, இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ஒரு RTGS பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. சரி பண்ணுங்க, காசை அனுப்பி விட்ருவார். எனக்கெல்லாம் எப்போவோ காசு கொடுத்து அதெல்லாம் செலவும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா டப்பிங் போடுறதுக்கு அவ்வளோ நாளாச்சு. நான் தான் போட்டு அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன், நீங்கள்லாம் ஒன்றும் என்னை தொந்தரவு பண்ணல. நான் போட்டு ஃபோனை பண்ணி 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 எப்போ டப்பிங் எப்போ டப்பிங் எப்போ டப்பிங்னு கேட்டு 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 எனக்கு என்னுடைய வேலையை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறமா போயிட்டு எல்லாம் பண்ணி முடித்து நல்லபடியாக இந்த படம் வந்து இன்றளவும் ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும், இந்த டீமில் எல்லாருடைய ஒத்துழைப்பும், producer, director, distributor, music director, costume designer, fight master, இன்னும் யாரையாவது எந்த டிபார்ட்மெண்ட்டாவது விட்டு போயிருந்தாங்க என்னை மன்னிக்கணும். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தமிழக ரசிகப் பெருமக்களுக்கும் ஆண்டவனாகிய உங்கள் எல்லோருக்கும் இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரசிகர்கள் தான் நமக்கு ஆண்டவர்கள். அவங்க வந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கியிருக்கிறாங்க. அதனால் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்ல நல்ல படங்களாக எடுக்க வேண்டும். அந்த படங்கள் எல்லாமே வெற்றி பெறணும், வெற்றி பெற செய்ய வேண்டும், வெற்றி பெற செய்கின்ற அளவுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் எல்லோரும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.